கிராம்பில் பலவிதமான antioxidants உள்ளதால் புற்றுநோய், இதய நோய், நீரிழிவு போன்ற நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கும். கிராம்பில் அழற்சி எதிர்ப்பு சக்திகள் அதிகம். இது வீக்கத்தை குறைப்பதுடன் கீழ்வாதம், வாத நோய், குடல் அழற்சி போன்ற நோய்களின் பாதிப்பை குறைக்கும். பல்வலிக்கு நிவாரணியாக நீண்ட காலமாக கிராம்பு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பல்வலி, ஈறுவலி, வாய் தொற்று போன்றவற்றை போக்கும். ஈறுகளில் உள்ள வலியை மரத்து போக செய்வதற்கு கிராம்பு எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. செரிமானத்திற்கு தேவையான என்சைம்களின் உற்பத்தியை கிராம்பு தூண்டுகிறது. இதனால் அஜீரணம், வாயு போன்ற பிரச்சனைகள் நீங்குகிறது. கிராம் டீ குடிப்பது செரிமான பிரச்சனை ஏற்படாமல் இருக்க உதவும். கிராம்பில் ஆன்டிமைரோபியல் மற்றும் ஆன்டிஃபங்கல் பண்புகள் உள்ளதால் பாக்டீரியா, பூஞ்சை, வைரஸ் பாதிப்புகளிலிருந்து காக்கிறது. பூஞ்சை தொற்றிற்கு கிராம்பு எண்ணெய் மிகச்சிறந்த மருந்தாகும். கிராம்பில் கிருமி நாசினிகள் உள்ளதால் ஈறு அழற்சி, வாய் வழி தொற்று ஆகியவற்றை போக்கும். கிராம்புகளை மென்று சாப்பிடுவது, கிராம்பு மவுத்வாஷ்களை பயன்படுத்துவது வாய் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்தும் திறன் கிராம்பில் உள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது நீரிழிவு நோய் ஆபத்தில் உள்ளவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கிராம்பில் உள்ள வைட்டமின் சி, கே, மாங்கனீஸ் தாதுக்கள் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை அதிகரிக்க வைக்கும். நோய்களை தடுப்பது, நோய்களை எதிர்த்து போராடுவதற்கு இது மிகவும் உதவும். கிராம்பில் உள்ள மூச்சு அழற்சி பண்புகள் இருமல், தும்மல், ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. கிராம் கலந்த நீராவியை உள்ளிழுப்பது சுவாச குழாய்களில் உள்ள தொற்றுக்களை அழித்து சுவாசத்தை எளிதாக்கும்.